இன்றைய இளம் தலைமுறை மாணவர்கள் ஆண்டர்பிரினர்ஸாக மாற நாம எப்படி மோட்டிவேட் பண்றது?
ஆண்டர்பிரினர்ஷிப்னா உண்மையில என்னன்னு நாம புரிஞ்சு வச்சிருக்கோமா? அவங்களோட டீச்சரா அவங்க ஆண்டர்பிரினர்ஸ் ஆகணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க. ஆனா வெறும் சொகுசு, பாதுகாப்பு, ஆடம்பரம், செக்யூரிட்டியை மட்டுமே விரும்புற மாணவர்கள் இருக்கிறாங்க. மாணவர்களுக்குள்ள இந்த விஷயங்கள் மேல இவ்வளவு ஆசையை தூண்டுறது எது? இந்த மாதிரியான எண்ணங்கள் அந்த மாணவனுக்கு எங்கிருந்து கிடைக்குது? மாணவர்கள் இப்ப இருக்கிற அதே பாதையை ஏன் தேர்ந்தெடுக்கிறாங்க? அவங்களோட இந்த தேர்வு எங்கிருந்து வருதுங்கிறது தான் இங்கே கேள்வி. வேலைங்கிறது வெறும் நுகர்வுக்காக பணத்தை சேர்த்து வைக்கிறது மட்டும் கிடையாது. வேலைதான் வாழ்க்கையே. நீங்க ஒரு வேலையை வெறும் ஜாபா மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்க உங்களோட வாழ்க்கையையே அழிச்சுக்கிறீங்கன்னு அர்த்தம். கல்வி நிறுவனங்களால மாணவர்களோட பழைய நம்பிக்கைகளை தட்டி கேட்டு ஒரு தெளிவான புதிய மதிப்பீடுகளை உருவாக வழிகாட்ட முடியுமா? ஆண்டர்பிரினர்ஷிப்புங்கிறது உங்களோட உண்மையான சுயத்தின் வெளிப்பாடா இருக்க முடியாதா? ஆண்டர்பிரினர்ஷிப்புங்கிறது ஒரு காதலை போல நேர்மையா வாழ்றதுக்கான ஒரு வழியா இருக்கக்கூடாதா? ஒருவேளை நான் அந்த மாணவரை மோட்டிவேட் பண்றதுல ஜெயிச்சிட்டா கூட அவர் எந்த மாதிரியான ஆண்டர்பிரினரா ஆவாரு? அப்போ முதல்ல ஆண்டர்பிரினர்ஷிப்பை பத்தி பெற்றோர்களுக்கு தான் கற்றுக் கொடுக்கணும்.
வணக்கம் சார், நான் ப்ரொஃபசர் விஜயகுமார், இங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்கறேன். இந்த காலத்து இளைய தலைமுறை மாணவர்களை எப்படி சார் ஆண்டர்பிரினர் ஆகிறதுக்கு மோட்டிவேட் பண்றது?
இல்ல, முதல்ல அவங்க இப்போ எந்த நிலையில இருக்காங்கன்னு நாம பார்க்கணும். அவங்க எந்த நிலையில இருக்காங்க? ஒருவேளை இந்த ஆண்டர்பிரினர்ஷிப்புங்கிறது அவ்வளவு சிறப்பான விஷயமா இருந்தா அது ஏன் அவங்களுக்குள்ள இயல்பாவே வரல? அவங்களுக்குள்ள இருக்கிற எந்த விஷயம் இப்போ அவங்க போய்கிட்டு இருக்கிற திசையில இழுத்துட்டு போகுது? அது எந்த திசையா இருந்தாலும் சரி. நீங்க கேட்கிற கேள்வியிலிருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, பெரும்பாலான மாணவர்கள் இப்போ இருக்கிற நிலைமையிலேயே திருப்தியா இருக்கிறாங்க. ஒரு பாதுகாப்பான கை நிறைய சம்பளம் கிடைக்கிற கேம்பஸ் கிடைச்சா போதும்னு நினைக்கிறாங்க. அப்படித்தானே? அதானே உங்க பாயிண்ட்? வாழ்க்கையில வெறும் சௌகரியம், பாதுகாப்பு, சொகுசு, செக்யூரிட்டி இது மட்டும் போதும்னு நினைக்கிற மாணவர்கள் சிலர் இருக்கிறாங்க. மாணவர்கள் இதையெல்லாம் தான் எதிர்பார்க்கிறாங்க. ஆனா அவங்களோட ஆசிரியரா அவங்க ஆண்டர்பிரினர்ஸ் ஆகணும்னு நீங்க ஆசைப்படுறீங்க. மாணவர்களுக்குள்ள இருக்கிற எந்த தேடல் அவங்களை இதையெல்லாம் விரும்ப வைக்குது? அவங்க ஏன் இப்போ போற பாதையிலேயே போயிட்டே இருக்கிறாங்க? இப்போ ஒரு மாணவனா நான் சொல்றேன்னு வைங்க, எனக்கு கேம்பஸ்ல இருந்து ஒரு பெரிய சம்பளத்துல வேலை கிடைச்சா போதும், அதுக்கு தான் நான் இங்க வந்தேன், ஃபீஸும் கட்டினேன், சரியா? எனக்கு முக்கியமானது அந்த அட்மிஷன் ஆஃபீஸும் பிளேஸ்மெண்ட் ஆஃபீஸும் தான். கிளாஸ் ரூம்ல என்னால் கவனிக்க முடியாததுக்கு என்னோட எண்ணம் முழுக்க எப்பவும் பிளேஸ்மெண்ட்ஸ் மேலேயே இருந்ததும் ஒரு காரணம் இல்லையா? மாணவர்களுக்கு இந்த மாதிரியான எண்ணங்கள் எல்லாம் எங்கிருந்து கிடைக்குது?
சார், ஸ்கூல்லையும் காலேஜ்லயும் மார்க்கெட்டிங் அப்படிதான் நடக்குது. இந்த காலேஜுக்கு போனா உங்களுக்கு இது கிடைக்கும்ங்கறாங்க. இது ரொம்ப ஒரு மோசமான விஷயம் சார். இது ஒரு கேவலமான விஷயம் இல்லையா?
அதுவும் ஒரு காரணமா இருக்கலாம். நிச்சயமா. நீங்க சொன்ன அதே விஷயங்களை விளம்பரம் பண்ற பெரிய பெரிய பில் போர்ட்ஸ்களை நானும் பார்த்திருக்கேன். அதுவும் ஒரு காரணம் தான். ஆனா எல்லா நேரமும் நிலைமை அப்படி இல்லை. புரியுதுங்களா? இப்போ உதாரணத்துக்கு ஐஐடிகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க தங்களை பெருசா மார்க்கெட்டிங் பண்ணிக்கிறது இல்லை. அவங்களுக்கு அதுக்கான அவசியமும் இல்லை.
உண்மையா சொல்ல போனா கல்வியை மார்க்கெட்டிங் பண்ணக்கூடாது சார். அது மனசுக்குள்ள இருந்து வரணும்.
ஆமா, ஆனா நான் என்ன சொல்ல வர்றேன்னா, ஐஐடிக்கள் அந்த மாதிரி விளம்பரம் பண்ணலைன்னா கூட மாணவர்கள் அங்கேயும் வெறும் பிளேஸ்மெண்ட்காக தான் போறாங்க.
ஆமா சார்.
அப்படிதான் மாணவர்கள் வெவ்வேறு ஊர்ல இருக்கிற ஐஐடிக்களுக்கு இடையில தங்களோட சாய்ஸை முடிவு பண்றாங்க.
சார், அந்த அர்த்தத்துல பார்த்தா ஒரு மாணவன் தன்னளவுல அவனோட மூளை அங்க வேலை செய்யல. அவங்களுக்கு அதுதான் வேணும்.
ஆமா, ஆனா அங்க மூளை வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. அந்த மூளை ஒரு முடிவையும் எடுக்குது. இப்போ கேள்வி என்னன்னா, அந்த முடிவு எங்க இருந்து வருது? அதுதான் கேள்வி.
ஏன்னா சின்ன வயசுல இருந்தே குழந்தைங்க மனசுல இதை ஆழமா விதைச்சிடுறோம்.
கரெக்ட். அப்ப இந்த என்டர்பிரினர்ஷிப்பை முதல்ல பெத்தவங்களுக்கு தான் கற்றுக் கொடுக்கணும்.
கரெக்ட் சார், இதுதான் முக்கியம்.
சரிதான். ஆமா, ஏன்னா நுகர்வு தான் வாழ்க்கையோட மிக உயர்ந்த லட்சியம்னு ஒரு மாணவன் கிட்ட சொல்லப்பட்டிருந்தா அதுவும் பாதுகாக்கப்பட்ட நுகர்வு. நான் இன்னைக்கு அனுபவிக்க போறது மட்டும் இல்ல, என்னோட எதிர்கால நுகர்வுக்கும் உத்தரவாதம் இருக்கு. இன்னைக்கு என்னால வயிறு முட்டை சாப்பிட முடியுது. அதே சமயம் என் பாக்கெட்லையும் பேங்க்லையும் எதிர்காலத்துக்கு தேவையான காசு இருக்கு. இதுக்காக தான் நீங்க வாழ்றீங்க, இதுக்காக தான் படிக்கிறீங்க, இதுக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, இதுக்காக தான் வேலைக்கு போறீங்கன்னு அந்த மாணவன் மனசுல ஆழமா பதிய வச்சுட்டா அப்புறம் அவர் இப்ப போயிட்டு இருக்கிற இதே பாதையில ஏன் போக மாட்டார்? அவருக்கு தேவையெல்லாம் வெறும் பாதுகாப்பும் நிம்மதியும் சாப்பிட்றதுக்கு நிறைய பணம் மட்டும்தானா? அப்புறம் எப்படி என்னால் அவங்கள ஒரு என்டர்பிரினராவோ இல்லைன்னா வேற ஏதாவது ஆக சொல்லி மோட்டிவேட் பண்ண முடியும்? அப்போ இது இந்த சமூகத்தோட மதிப்பீட்டு முறை சார்ந்த ஒரு கேள்வி இல்லையா?
ஆமாங்க.
ஆமா. இப்ப இருக்கிற இந்த மதிப்பீட்டு முறையை வச்சுக்கிட்டு, இந்த சென்டரா அடிப்படையா வச்சுக்கிட்டு நான் அவங்கள ஒருவேளை மோட்டிவேட் பண்றதுல ஜெயிச்சிட்டா கூட அவர் எப்படிப்பட்ட ஒரு என்டர்பிரினரா உருவெடுப்பாரு? அவர் என்ன சொல்லுவார்னா, பாருங்க, வாழ்க்கையோட நோக்கமே கன்சம்ஷனும் என்னோட சொந்த கனவுகளையும் ஆசைகளையும் லட்சியங்களையும் கவனிச்சுக்கிறது தான் நான் நம்புறேன். அதுதான் வாழ்க்கையோட பர்பஸ். அதனால நான் ஒரு என்டர்பிரினர் ஆனதுக்கான ஒரே காரணம் நான் நிறைய பணம் சம்பாதிக்கணும் பார். இதுதான் ஒரு எம்ப்ளாயிக்கும் ஒரு என்டர்பிரினருக்கும் இருக்கிற வித்தியாசம் பார். எம்ப்ளாயியோட வளர்ச்சிக்கு ஒரு எல்லை இருக்கு. ஆனா ஒரு என்டர்பிரினர் நினைச்சா அவரோட நுகர்வை எல்லையே இல்லாம பெருக்கிக்க முடியும். சரி, இது என்ன மாதிரியான என்டர்பிரினர்ஷிப்னு பாருங்களேன். முதல் நாள்ல இருந்தே அவர் ஒரு வெளியேறும் திட்டத்தை தான் பிளான் பண்ணிட்டு இருப்பார்.
அவர் ஒரு இன்வெஸ்டர் கிட்ட பிசினஸ் பிளானை பத்தி சொல்லும் பொழுது 4 வருஷத்துல நான் எக்ஸிட் ஆகிடுவேன் அப்படின்னு சொல்வார். இது என்ன மாதிரியான ஆண்டர்பிரினர்ஷிப்? 4 வருஷத்துல வெளியில வந்துடுறதா? இல்லைன்னா உங்க அன்போட உங்க மனசோட ஒரு வெளிப்பாடா இருக்கணுமா? இது எப்படின்னா ஒரு உறவுல போயிட்டு பாருங்க 4 வருஷத்துல உங்களை பிரிஞ்சு போயிடுவேன்னு சொல்ற மாதிரி இருக்கு. அது என்ன மாதிரியான உறவு? ஸோ ஆண்டர்பிரினர்ஷிப் இருக்குதோ இல்லையோ, தப்பான மதிப்பீடுகளோட நாம் வளர்க்கப்படுற வரைக்கும் நாம் இப்போ இருக்கிற மாதிரி முட்டாள்களாகவே தான் இருப்போம். நம்மளோட வீட்லையும் ஸ்கூலில், மார்க்கெட்டில், மீடியாவிலன்னு எல்லா இடத்துலையும் நீங்கள் நுகர்வு மூலமாக சந்தோஷமாக இருக்க தான் பிறந்திருக்கீங்கன்னு நமக்கு தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்கிற வரைக்கும் இது மாறாது. இந்த மனநிலையில் இருக்கிற ஒருத்தர் எந்த வேலை அதிக சம்பளம் கொடுக்குதோ அங்கே போவார். அதே சமயம் ஒரு ஆண்டர்பிரினர் ஆகிறதுல நிறைய பணம் கிடைக்கும்னா அதையும் அவர் சந்தோஷமாக ஏற்றுக்குவார். அவர் ஒரு ஆண்டர்பிரினராக மாறிடுவார். இப்போ இந்தியாவில் ஆண்டர்பிரினர்ஷிப் ரொம்பவே அதிகரிச்சுட்டே இருக்குது. விதவிதமான ஃபேன்சி ஆப்ஸ் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. சொல்லப்போனால் ஒரு பெரிய விவாதமே இப்போ போயிட்டே இருக்குது. அதாவது இந்தியா இப்போ எப்பேற்பட்ட ஆண்டர்பிரினர்ஷிப்பை பார்த்துட்டு இருக்குன்னு பாருங்களேன். யாராவது ஒருத்தர் வந்து உங்களுக்கு வீட்டில இருந்தே ஹேர் கட் பண்ணணுமா, இதோ என்னோட புது ஃபேன்சி ஆப், பார்பரா உங்களோட வீட்டுக்கே வரவழைக்கிறேன்னு சொல்வார்.
ஆமா சார், டென்டிஸ்ட் கூட வீட்டுக்கே வருவாரு.
கண்டிப்பா டென்டிஸ்ட் வீட்டுக்கே வருவார். அப்புறம் ஒரு சினிமா தியேட்டர் கூட உங்களோட வீட்டுக்கே வரும்.
இப்போ என்ன வேணா நடக்கலாம் சார்.
ஆமா ஆமா, சீக்கிரமே செவ்வாய் கிரகமும் டைனோசர்களும் கூட நம்ம வீட்டுக்கு வரும். எது வேணா நம்ம வீட்டுக்கு வரலாம். எனக்கு லாபம் வருதுன்னா எதை வேணா நான் உங்க வீட்டுக்கு வரவழைப்பேன். எனக்கு அதுல பணம் கிடைக்குதுன்னா எதை வேணா உங்க வீட்டு வாசலுக்கு கொண்டு வருவேன். இப்போ பணம் தான் குறிக்கோள்னு ஆயிடுச்சு. ஒரு கம்பெனி கேம்பஸுக்கு வந்து நல்ல சம்பளம் தருதுன்னா அந்த மாணவர் ஏன் அங்க போக மாட்டாரு? நீங்களே சொல்லுங்க. சொல்லப்போனா நிறைய ஆண்டர்பிரினர்ஷிப் மாணவர்களுக்கு வேலை கிடைக்காததால தான் உருவாகுது. கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் மூலமா சுலபமா பணம் கிடைக்குதுன்னா மாணவர் அந்த வழியை தான் தேர்ந்தெடுப்பார். எனக்கு தெரிஞ்சு நிறைய ஸ்டார்ட் அப்ஸ் இருக்கு. அவங்க வேற வழியே இல்லாம தான் கட்டாயத்தின் பேர்ல ஆண்டர்பிரினர்ஷிப்புக்குள்ள வந்தாங்க. அங்க இங்கன்னு கடனுடனே வாங்கி ஏதோ ஒன்று ஆரம்பிச்சாங்க. ஆனா எதேச்சையா அது கிளிக் ஆகிடுச்சு. இப்போ அதெல்லாம் ரொம்ப புகழ்பெற்ற ஸ்டார்ட் அப்ஸா இருக்கு. அதுல ஒன்று இப்போ ஐபிஓட வரப்போகுது. காரணம் என்னன்னா அந்த மனுஷனுக்கு கேம்பஸ்ல வேலை கிடைக்கலன்றதும் 18 இன்டர்வியூல அவர் ரிஜெக்ட் செய்யப்பட்டாருங்கிறதும் தான். இதுதான் யதார்த்தம்.
இங்கே மையம் மாறுபட்டு இருக்கா? என்டர்பிரினர்ஷிப்னா என்னன்னு உண்மையிலேயே நாம புரிஞ்சு வச்சிருக்கோமா? கல்வி நிறுவனங்கள் தங்களோட பழைய மதிப்பீடுகளை கேள்வி கேட்டு ஒரு தூய்மையான மதிப்பீட்டு முறை உருவாக இடம் கொடுக்குமா? என்டர்பிரினர்ஷிப்புங்கிறது ஒரு வாழ்க்கை முறையாவே இருக்கக்கூடாதா? ஆண்டர்பிரினர்ஷிப்புங்கிறது உங்களோட உண்மையான சுயத்தின் வெளிப்பாடா இருக்கக்கூடாதா? அது ஒரு காதல் மாதிரி இந்த வாழ்க்கையை வாழற ஒரு நேர்மையான வழியா இருக்கக்கூடாதா? விஷயம் உங்களோட வாழ்க்கைய நீங்க நேர்மையா வாழறத பத்தி தான்னா, உங்களோட வேலையை நீங்க நேசிக்கிறத பத்தி தான்னா, அப்ப நீங்க ஒரு என்டர்பிரினரா தான் இருக்கணும்னு கூட அவசியம் இல்லை. நீங்க பண்றது ஒரு சோசியோ ஸ்பிரிச்சுவல் என்டர்பிரினர்ஷிப் தெரியுமா? இதுக்குள்ள எப்படி வந்தீங்கன்னு மக்கள் என்கிட்ட அடிக்கடி கேட்பாங்க. நான் சொன்னேன், முதல் காரணம் இதை வேற யாரும் பண்ணல. இப்படி ஒரு விஷயம் ஏற்கனவே எங்கேயாவது நடக்குதான்னு தேடுறது தான் என்னோட முதல் முயற்சியா இருந்தது. அப்படி ஒரு இடம் மட்டும் இருந்திருந்தா நான் அங்க ஒரு சாதாரண வேலையாளாவோ இல்லை ஒரு சேவகனாவோ ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பேன். ஒரு புது ஸ்டார்ட்-அப் ஆரம்பிக்கணும்னு நான் யோசிச்சிருக்கவே மாட்டேன். ஏன்னா இது ஏதோ சம்பாதிக்கிறதுக்கோ பேருக்கும் புகழுக்கும் ஆசைப்படுறதுக்கோ இல்லைன்னா ஒரு என்டர்பிரினர்னு கூப்பிடணுங்கிறதுக்காகவோ இல்லை. இது உங்களுக்கும் வாழ்க்கைன்னு சொல்லப்படுற இந்த ஒரு சின்ன விஷயத்துக்கும் இடையிலான ஒரு பந்தம். நான் வேலை செஞ்சே ஆகணும் இல்லைங்களா? ஒரு நாளைக்கு 10ஓ 15ஓ சில நேரங்களில் 18 மணி நேரம் கூட வேலை செய்ய வேண்டியிருக்கு. இருக்கிறதிலேயே மிக முக்கியமான உறவு இதுதான். உங்க மகனோடையோ மகளோடையோ மனைவியோடையோ உங்க பெத்தவங்களோடையோ உங்களுக்கு இருக்கிற உறவை விட இது ரொம்ப நெருக்கமானது இல்லையா? என் மனைவி மேல நான் உயிரையே வச்சிருக்கேன்னு நீங்க சொல்லலாம். ஆனா ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் நீங்க அவங்களோட இருக்கிறது இல்லையே. ஆனா உங்க வேலையோட நீங்க ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் செலவிடுறீங்க. குறைஞ்சபட்சம் நான் அப்படிதான், நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க. அப்போ அதுதானே ரொம்ப நெருக்கமான உறவு. அதுல ஒரு அன்பு இருக்க வேண்டாமா? இதுதான் நாம சொல்லிக் கொடுக்கணும். வேலைங்கிறது வெறும் நுகர்வுக்காக பணம் சேர்க்கிறது மட்டும் இல்லை, வேலைதான் வாழ்க்கையே. ஏதோ ஒரு ஜாப் கிடைச்சா போதும்னு நீங்க வேலைக்கு போனீங்கன்னா அங்க நீங்க வாழ்க்கையையே தொலைச்சிடுறீங்க. வேலைங்கிறது 30ஆம் தேதி சம்பள செக்கை வாங்கிறதுக்கான வழி கிடையாது. வேலைங்கிறது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நீங்க நேசிச்சு செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அப்படி இருந்தா நீங்க ஒரு எம்ப்ளாயியா இருந்தாலும் சரி, ஒரு ஆண்டர்பிரினரா இருந்தாலும் சரி, ரெண்டுமே நல்லதுதான். ஏன்னா வாழ்க்கை நல்லா இருக்கு, வாழ்க்கை நல்லா இருக்கு.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா சார்? நாம மாணவர்களை வலுக்கட்டாயமா என்டர்பிரினர்ஷிப்புக்குள்ள தள்ள முடியாது. பாருங்க, இப்போ கேம்பஸ்ல ஃபண்டிங் இருக்குன்னு சொல்ல முடியாது. தொழில் முனைவு காப்பகத்தில் அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இந்த கேள்வியை கேட்டிருக்காங்க. நிர்வாகிகள் எல்லாம் பேசிட்டு நாங்கள் இப்போ ஒரு மென்டோர்ஷிப் ப்ரோக்ராம் கூட ஏற்பாடு பண்ணுறோம், இதனால நிறைய என்டர்பிரினர்ஸ் வருவாங்கன்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் சரிதான், ரொம்ப அருமையான விஷயம்தான். ஆனால் அங்கே மதிப்பீட்டு முறை எங்கே இருக்கு? சரியான நோக்கத்தோட செயல்படுற அந்த சென்டர் எங்க இருக்கு? உங்களுக்கும் உங்க வேலைக்கும் இடையிலான அந்த ஆழமான உறவு எங்க இருக்கு? இல்லைன்னா யாராவது ஒருத்தர் புதுசாக ஒரு ஃப்ரெஷ் மீட் டெலிவரி ஆப்பை ஆரம்பிச்சிடுவாங்க. அப்புறம் அந்த ஆப் மூலமா கொன்னு விற்கப்படுற விலங்குகளோட பட்டியலை பெருசாக்கிட்டே போவாங்க. இப்போ அது 56ல் நிற்கிது. வாத்து, ஆமை, ஏன் முதலை இறைச்சி கூட நீங்கள் இப்போ வீட்டுக்கே ஃப்ரெஷ்ஷாக வரவழைக்க முடியும். இதையா என்டர்பிரினர்ஷிப்னு சொல்கிறீங்க? இது என்ன மாதிரியான வாழ்க்கை? ஆனால் அந்த ஆளுங்க இதை வச்சு நல்லா காசு சம்பாதிக்கிறாங்க. வெளியேறதுக்கான திட்டம் கையில் இருக்கும். பில்லியன் கணக்கில் சம்பாதிச்சுட்டு எங்கேயாவது போய் செட்டில் ஆகிடுவாங்க. என்டர்பிரினர்ஷிப்புங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான், ஆனால் அது ரொம்ப சின்ன விஷயம். உண்மையான விஷயம் என்னன்னா, நாம செய்யற வேலையோட நமக்கு இருக்கிற சரியான உறவு தான். ஏன்னா வேலை தான் வாழ்க்கை. Work is life. அந்த சரியான வேலை ஒரு பணியாளராக நடக்குதுன்னா ரொம்ப சந்தோஷம், ஒரு பார்ட்னராக நடக்குதுன்னா ரொம்ப சந்தோஷம். அந்த சரியான வேலைக்காக நீங்க ஒரு நிறுவனத்தை தொடங்க வேண்டியிருந்தா அப்போ ஒரு என்டர்பிரினரா மாறுங்க. ஆனா நோக்கம் வெறும் என்டர்பிரினர்ஷிப்பா மட்டும் இருக்கக்கூடாது. நோக்கம் சரியான வேலையா தான் இருக்கணும்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என் பேரு மார்வின். நான் யூஎஸ்ல இருக்கிற ஷார்லாட்ல வசிக்கிறேன். கடந்த 2 வருஷமா யூடியூப்ல ஆச்சாரியா ஜியோட பேச்சை ரொம்ப தீவிரமா கவனிச்சுட்டு வர்றேன். ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னாடி தான் இதை தொடங்கினேன். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கீதை வகுப்புகள்ல சேர்ந்தேன். கடந்த 3 வருஷமாவே நான் ரொம்ப தீவிரமான ஒரு தேடுதல் கட்டத்தில் இருந்தேன்னு சொல்லலாம். பல திசைகள்ல தேடி பார்த்தேன்.
எனக்கு உண்மையாவே என்ன வேணும்னு கண்டுபிடிக்க முடியல. ஆனா எனக்குள்ள ஏதோ ஒரு தவிப்பு மட்டும் இருந்துட்டே இருந்தது. பல விஷயங்களை முயற்சி செஞ்சு பார்த்தேன், பரிசோதிச்சு பார்த்தேன். ஆனா கடைசியா நான் புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, மற்ற ஆன்மீக பயிற்சிகளை பத்தி பொதுவா பேசப்படுற விஷயங்கள் எல்லாமே ஆச்சாரியாஜி சொல்றது போல ரொம்ப தப்பா புரிஞ்சுக்கப்பட்டிருக்கு. அந்த வலையில விழுந்துடாம இருக்கவும் அதிலிருந்து மீண்டு வரவும் ஆச்சாரியாஜியோட போதனைகள் எங்களுக்கு ரொம்ப உதவியா இருந்திருக்கு. நான் இப்போ புத்தகங்களும் படிக்க ஆரம்பிச்சிட்டேன், மற்ற வீடியோக்களும் பார்க்கிறேன். நிஜமாவே இந்த புத்தகங்கள் ரொம்ப உதவுது மக்களே. அதாவது ஆச்சாரியாஜி கிட்ட ஈகோ, மாயா போன்ற தலைப்புகள்ல புத்தகங்கள் இருக்கு. அந்த புத்தகங்களை நம்ம வாசிக்கும் பொழுது இந்த விஷயங்களை பத்தி ஒரு தெளிவான அறிவு நமக்கு கிடைக்குது. இதனால மத்தவங்க பெரிய பெரிய வார்த்தைகளை பேசி நம்ம குழப்பும் போது அந்த மாதிரி கற்பனையான வலையிலையோ இல்ல தந்திரங்கள்லையோ நாம சிக்காம இருக்க முடியுது.